ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே சமையல் என்னென்னு பார்த்தலாமா? எதுக்காக இவ்வளோ வெங்காயம்னா, வெங்காயத்தை நல்லா நச்சு போட்டு சூப்பராக செம்மையான ஒரு காரசாரமாக
அக்கா மக அரக்கானுக்கு ஏமல உசுரு, அவன் வைக்கிற மீன் குழம்பு மேல எனக்கு உசுரு.
ஒரு மீன் குழம்பு தாங்க. அது மட்டும் இல்லை, மீனுக்கான மசாலா வந்து மிளகு, சீரகம், வரமிளகா, வெள்ளைப்பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா லேசாக வறுத்துட்டு மசாலா வந்து அரைச்சி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு செய்ய போகிறேன். ஏன்னா என் தம்பியை வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெக்கார்டா மாத்திரா.
ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, வெந்தயம் இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு அவனுக்கு மீன் குழம்பை விட வறுவல் ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் என்னாச்சு?
இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு ஆறு ஏழு தக்காளி வந்து நல்லா சாப் பண்ணி அது கூட வந்து நல்லா வதக்கியிருக்காங்க. அவனை தான் இந்த டைமில் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். வேறு என்ன பண்ணுறது, எனக்கு மீன் பிடிக்கும். ஸோ அதனால நான் மீன் குழம்பு பண்ணுறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு தொக்கு மாதிரி, ஏன்னா ஒரு மீன் வந்து கெட்டி குழம்பா வந்து வைக்கலான்ட்டு. ஸோ தொக்கு மாதிரி வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி தண்ணி வந்து சேர்த்து வீட்டில் அரைச்சி மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் வந்து ஒவ்வொன்றா வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வந்து போட்டுருவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
மசாலாவை அம்மியில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு நம்ம அம்மா வறுத்தா ஒரு நூறு வீட்டுக்கு மணக்கும் பாரு.
எங்கள் அம்மா சமையல் அளவுக்குலாம் என்னால் பண்ண முடியாதுங்க. ஸோ அவங்களோட ரெசிபி தான் இது. ஒவ்வொன்றா வந்து மீன் வந்து பொரிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வரமிளகா போட்டு அரைச்சனால அதே காரம் வந்து போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த கலர் வந்து எடுத்து கொடுக்கல. ஒரு நல்ல ஒரு சகப்பாக வந்து இருக்கும் இல்லையா, அந்த கலர் வந்து எடுத்து கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிட்டு அதுக்கு அடுத்ததெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக போட ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய தோசைக்கல் வந்து வேறு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மீன் போட்டு இன்றைக்கி ஸ்பெஷலாக எனக்கு வந்து பொடி மீன் வந்து செஞ்சுருக்கேங்க. இதோட ரெசிபி ஷார்ட்ஸில் தான் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் வறுத்தெடுத்தேன். என் தம்பி தான்.
சீக்கிரம் வாக்கா, சீக்கிரம் வந்து சோத்த போடு.
ஏன்டா நச்சரிச்சிட்டு இருக்க?
ஸோ நான்வெஜ் செய்கிற அன்றைக்கெலாம் கரெக்டான டைமுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துடணும். ஸோ சுட சுட சாப்பாடில் தட்டில் வந்து சாதம் வந்து போட்டு குக்கர் சாதம் தான். இல்லைன்னா மகா என்ன குக்கர் சாப்பாடாக செய்ய மாட்டா. ஸோ அப்படியே அந்த மீன் குழம்பு அப்படியே கெட்டி குழம்பா இருக்கிறத வச்சு சாப்பிட்டா,
நீ ஒருத்தியாவது என்ன மாதிரி இருப்பேன்னு நினைச்சறக்கா, ஒரு வா சோத்துல கவுந்துட்டியே.
அதுவும் மீன் குழம்பு குழம்புல இருக்க மீனை வந்து அந்த சாதத்தோடு வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்தை வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க குழம்போட. வறுத்த மீனையும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இந்த இளையாக்கு வந்து இந்த மெத்தட் நான் வந்து ஒரு டைம் வந்து நான் சொல்லியிருக்கேன், இந்த பொடி மீனே வந்து வச்சிடலாம். நான் ஒரு நாலு பீஸ் தான் வந்து வச்சுருந்தேன். என் தம்பி இல்லையா, ஸோ அதனால தான்.
நீங்க தான் ரொம்ப ரோசக்காராச்சே, எங்க எந்த பக்கம்? தண்ணி குடிக்கிறதுக்கு வந்தேன்.
அவன் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவனுக்கு ஒரு செம்மையான வந்து ஒரு விருந்து வந்து கொடுத்துடலாம். நிறைய பேர் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, இல்லைன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். உங்களோட ரெசிபி எனக்கு ஷேர் பண்ணுங்கள்.